நல்ல கணபதியாம் நான்காலமே தொழுதார் நல்ல வினைகளாம் நெல்மேன் சொல்லறியே தும்பிக்கை யானை தொழுதார் வினை தீரும் நம்பிக்கை கொண்டோ நமக்கு வரம் தரும் விநாயகரே.
ஆ டேய் ஆ
தத்தோம் தாதோம்
தத்தோம் தாதோம் தைரத்தோம் தை
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தன்னந்தானே நானே நானே நன்னா செய்தார்
செய்யாதண்ணானே நானே நானே நன்னாதனம் தானானே நானே நானே நன்னா.
செய்த முந்தி யூதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடன் தன் மகனே செய்யா
டேய் செய்யாதண்ணானே நானே நானே நன்னாதனம் தானானே நானே நானே நன்னா.
செய்த கந்தருக்காகவே முன்பிருந்த எங்கள் கட்சி கணபதி முன்னோட வாதையா
டேய் செய்யாதண்ணானே நாதனே நானே நன்னாதனம் தானானே நானே நானே நன்னா.
செய்த வேலவர்க்காகவே முன்பிருந்த எங்கள் வேண்பாடி நாயகன் முன்னோட வாதையா
டேய் செய்யாதண்ணானே நானே நானே நன்னாதனம் தானானே நானே நானே நன்னா.
செய்தார் ஆடுது வாருமி அன்னம் போலே எங்க அலங்குதம் மகளில் புஞ்சாலங்கை
டேய் செய்யாதண்ணானே நானே நானே நன்னாதனம் தானானே நானே நானே நன்னா.
செய்த அன்னை சரஸ்வதி நாயகியே நீங்க நடத்தும் அம்மா வழி சரித்தீரத்தை.
ஏய்
நன்னே நானன்னாம் தானே நன்னே நானன்னா
ஏதனே நனே நானனாம் தானே நனே நானனாம்.
கொங்கு நாட்டி நாட்டம் இது வாரம் மரியம் மாட்டம் இது.
ஏதனே நனே நானனாம் தானே நனே நானனாம்.
கரசப்பாளையம் மாட்டம் இது ஆடி பாடும் கூட்டம் இது.
ஏதனே நனே நானனாம் தானே நனே நானனாம்.
உள்ளூர் விநாயகரை கும்பிட்டு ஆடுவோம்.
ஏதனே நனே நானனாம் தானே நனே நானனாம்.
பள்ளிமலை வேலை வரை வாத்து வந்து ஆடுவோம்.
ஏ தன்னே நன்னே நானனாம் தானே நன்னே நானனா.
ஏ உள்ளூர் மாரியம்மனை வேண்டியே ஆடுவோம்.
ஏ தன்னே நன்னே நானனா தானே நன்னே நானனா.
ஏ செல்லாண்டி அம்மனை கும்பிட்டு ஆடுவோம்.
ஏ தன்னே நன்னே நானனாம் தானே நன்னே நானனா.
செய்தார் தனன்னானே நானே நன்னாதனம் தனன்னே நானே நானே நன்னாதையா.
டேய் ஜெயதன நானே நானே நன்னாதனம் தனனே நானனே நானே நானா.
செய்தா தன்னே நன்னே நானன்னா நானே நன்னே நானன்னா.
ஏ தன்னே நன்னே நானனாம் தானே நன்னே நானனா.
ஏ ஓதி வச்ச எங்கூருவே ஒரு நாளும் நன்மறவேன்.
ஏ தன்னே நன்னே நானனாம் தானே நன்னே நானனா.
ஏ வடிக்க வச்ச எங்கூருவே ஒரு நாளும் நன்மறவேன்.
ஏ தன்னே நன்னே நானனாம் தானே நன்னே நானனா.
செய்தார் தனன்னானே நானே நன்னாதனம் தனன்னே நானே நானே நன்னாதையா.
ஏ ஜெயதன நானே நானே நன்னாதனம் தனனே நானனே நானே நன்னா.
தை
தகதீதோம் தீதோம் தாதாதியதியத்தோம்.
இதைய தண்டவாணி என்னும் கொண்டோடும் காவடிகள் அண்டமெல்லாம் மட்டமே என் பாலர்கள் கொண்டோடும் என் கூட்டமே தையா.
ஏ தன்னானே நானானே தானே நானானே தானானே நானே நன்னா.
ஒரே
ஓ தனானே தானானே நானே நன்னா.
தைதை ஐயாவும் பழனியிலே அன்பாயா அமர்ந்தவனே ஆறுமுக வேளவானே எங்களை ஆதரிக்க ஆதரிக்க வேணும் ஐயா தையா.
ஏ தன்னானே நானானே நானே நானானே தானானே நானே நன்னா.
ஒரே
ஓ தனானே தானானே நானே நன்னா.
தைதை ஆடு மயில் ஏறி ஏறிய வந்தன்னை ஆதரி பை முருகா இது வேலை எப்படி ஆதரி பை முருகாதையா.
தன்னானே நானானே தானே நானானே தானானே நானே நன்னா.
ஒரே
ஓ தனானே தானானே நானே நன்னா.
தைதை மொட்டையடித்து கை கட்டி ஈரி சுத்தி மோகன ராகம் பாடு என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி தையா.
ஏ தன்னானே நானானே தானே நானானே தானானே நானே நன்னா.
ஒரே
ஓ தனானே தானானே நானே நன்னா.
தைதை வெள்ளியும் திங்களா பொங்காலா அபிஷேகம் அம்மனோட சன்னதியில் இந்த மாரியை அம்மனோட சன்னதியில்.
ஏய் தன்னானே நானானே தானே நானானே தானானே நானே நன்னா.
ஒரே
ஓ தனானே தானானே நானே நன்னா.
தைதை புது ரோசா பூவெடுத்து புது பானை பொங்கலிட்டு பொசுக்கரு அலங்காரம்மா இந்த செல்லாண்டிக்கு பொசுக்கரு அலங்காரம்மா தையா.
தன்னானே நானானே தானே நானானே தானானே நானே நன்னா.
ஏ
ஓ தனானே தானானே நானே நன்னா.
தைதை பாம்பென்று பள்ளி என்றும் பாப்பரணி முகம் என்றும் பற்றென்று கொட்டி விட்டார் எங்கையனே சற்றென்று இறக்கிடுவாய். மஞ்சளிலே நீராடி எங்க முத்து மாரி ஏக வரும் ஜோதி உங்க குங்குமத்தால் கொண்டு விட்ட கண்ணா உரத்தாலே அடி உள்ளோரு தாயே.
தானே நனே தானே நனே தானே நனே நானா தானே நனே நானா தானே நானே தானே நனே நானா தானே நனே நானா.
வாசல் எல்லாம் பந்தலிட்டு எங்க முத்து மாரி ஏக வரும் ஜோதி எங்க தெருவெல்லாம் தோரணமா கண்ணா உரத்தாலே அடி உள்ளோரு தாயே. நாகங்கோட மூடிக்க எங்க முத்து மாரி ஏக வரும் ஜோதி உனக்கு நல்ல பொம்பு தாளாட்ட கண்ணா உரத்தாலே அடி பவனி வரும் தாயே.
தானே நனே தானே நனே தானே நனே நானா தானே நனே நானா தானே நானே தானே நனே நானா தானே நனே நானா.
தெருவெல்லாம் தோரணமா கண்ணா உரத்தாலே அடி தாயே. எங்க தெருவெல்லாம் தோரணமா கண்ணா உரத்தாலே அடி பவனி வரும் தாயே.
தானே நனே தானே நனே தானே நனே நானா தானே நனே நானா தானே நானே தானே நனே நானா தானே நனே நானா.
ஐயா பம்பா நல்லா சத்தத்துக்கு எங்க முத்து மாரி நீ ஏக வரும் ஜோதி நீ ஓடோடி வருபவளா கண்ணா உரத்தாலே அடி பவனி வரும் தாயே.
தானே நனே தானே நனே தானே நனே நானா தானே நனே தானே நானே தானே நனே நானா தானே நனே நானா.
ஐயா உடுக்க நல்லா சத்தத்துக்கு எங்க முத்து மாரி நீ ஏக வரும் ஜோதி நீ ஓடோடி வருபவளா கண்ணா உரத்தாலே அடி பவனி வரும் தாயே.
தானே நனே தானே நனே தானே நனே நானா தானே நனே நானா தானே நானே தானே நனே நானா தானே நனே நானா.
கூப்பிட்டு நான் அழைக்க எங்க முத்து மாரி நீ ஏக வரும் ஜோதி நீ ஓடோடி வருபவளா கண்ணா உரத்தாலே அடி பவனி வரும் தாயே.
தானே நனே தானே நனே தானே நனே நானா தானே நனே தானே நானே தானே நனே நானா தானே நனே நானா. தகதீதோம் திகதீதோம் தாதா தெய்ய தெய்யத்தோம் ஜெய்.
ஏறும் மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று ஈசரிடம் நானும் மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானண்ணாம்.
கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று குன்றுருவி வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானண்ணாம்.
ஆறுமுகம் மன பொருள் நீ அருள வேண்டும் ஆதியரு நச்சலமே வந்த வெறும் மானே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானண்ணாம்.
மாறுபடும் சூரரை வைத்த முகம் ஒன்று வள்ளியே மனமுடிக்க வந்த ஒன்று.
ஏ தம்பையாரே தம்பிரவரி தாளம் வைத்து இருந்து தாளம் விட்டு ஆடினார் தம்பையாரே கேளு.
வர்மதனில் வந்துதித்த வடுவர் மூல காவியம் வண்ண முத்துச்சாமி சித்த சொல்லி வச்ச குமியா.
ஏ பல்லாடம் அருகில் உள்ள பாங்கான மணிக்கம்பட்டி அன்பான சுப்பிரமணி ஓதி வைத்தார் எங்களுக்கு.
சொல்மின் இந்த குமிதனில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணி எனவே சூரியரே ஒரு பேர்.
ஏ ஏ இந்த கும்மி ஓதி வைத்த எங்கூருவே யார் என்றால் அன்பான ராமசாமி ஓதி வைத்தார் எங்களுக்கு.
தெற்கு மாலை தன்னில் வாழும் தேவி வள்ளி தங்கதையே பக்குவம்மை வாடுகிறோம் கேளும் ஐயா சைவர்களே.
ஏ நாமக்கல் பாலப்பட்டி போகும் அந்த ரோடு அன்பான கரசப்பழைய கும்மி விளையாட்டு.
இந்த குமி யானை மாலை அடக்கின இணையம் இதை எடுத்து சொல்வதென்ற இதற்கின இல்லையா.
ஏ ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.